Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. Yes, நேற்று எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், எனக்குமே நல்லா போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல, சாரி. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு புது புது கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க ஐம்பொன் ஜிம்கி தாங்க. நல்லா ஒரு பிக் சைஸ் ஜிம்கி பேட்டர்ன், நல்லா ஒரு 13 கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபுல் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் ஜிம்கி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான மாடல் ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே அனௌன்ஸ் பண்ணுறேன். இதோட வேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 அந்த ரேஞ்ச் வரும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாகவும் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. சூப்பரான பேட்டர்னில் இருக்குது பாருங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். டிட்டாச்சபிள் மாடல் ஜிம்கி சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் ஜிம்கி, அது நல்லா பிக் சைஸில் இருக்க ஜிம்கி பேட்டர்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த மாடல் வந்து ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ்ங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பரான பேட்டர்ன், க்யூட்டாக இருக்குங்க. இந்த வந்து ஐம்பொன் அட்டிகை பேட்டர்ன், அந்த ஸ்டோன்ஸோட கிளிட்டர் நல்லா ஒரு பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சென்டரில் ஒரு கெம்ப் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் இருக்குது. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த சூப்பரான ஐம்பொன் சிங்கிள் டாலர் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி செயின் பேட்டர்னுமே ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஃபினிஷிங்ஸ். அந்த ஸ்டோன்ஸோட ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பேட்டர்னில் உங்களுக்கு அந்த single loop dollar chain short செயினுக்கு போடுற மாதிரி அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அந்த செயின் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்கும். அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். இது வந்து நெக்லஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல்.
ஸோ இந்த ஸ்டோன்ஸில் உங்களுக்கு இயரிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. முகப்பு செயின் அண்ட் பிரேஸ்லெட்டு அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நெக்லஸ், ஃபுல் நெக்லஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் இந்த நெக்லஸ் மட்டும் தான் காமிக்கிறோம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். இது எனக்கு பர்சனலாக இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸ். Because ரூபினாவே ஒரு தனி அழகு தாங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 599 ரேஞ்ச். ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் ஸ்டோன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்ன் சூப்பரான பிரேஸ்லெட் பேட்டர்னுங்க. அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அந்த ஷைனிங்லாம் கூட அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஷைனிங் டைமண்ட் லுக்கில் இருக்குங்க. ஸோ இந்த பேட்டர்ன், இந்த செயின் மாடல்லாம் உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு டைமண்டில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பர் க்யூட்டான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு ஹூக் பேட்டர்ன் ஆட் ஆயிருக்கும். இந்த இடத்துல லிங்க் பேட்டர்ன் ஆட் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பரான மாடலுங்க, அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த பிரேஸ்லெட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் 350 மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் அண்ட் டைமண்டில் கலந்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்னுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பேட்டர்னுங்க. ஒரு 5 கல் மட்டும் இருக்க மாதிரி இந்த பேட்டர்ன் ஸ்பெஷலாக அப்படியே டைமண்ட்லேயே இருக்க மாதிரி இருக்கும். Because இந்த பேட்டர்ன் வந்து எங்கள் மம்மி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி சீரியஸாக இதே டிசைனில் அப்படி தான் இருக்கும். நான் என்னால் முடிஞ்சதுன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அந்த டைமண்ட் இயரிங்ஸுமே வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரியான பேட்டர்னில் தான் இந்த இயரிங்ஸ் ஐம்பொன்னில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே இந்த ஸ்டோன் கிளிட்டர்ஸ் எல்லாமே சூப்பர் அப்படியே இருக்குங்க. அச்சசல் டிஃப்ரென்ஸே தெரியாது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். பட் இந்த இயரிங் ஒரு அஃபோர்டபுளான இயரிங்ஸ் கொடுங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இன்னும் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, அதையுமே நான் காமிக்கிறேன். ஒரு சிங்கிள் செட் வந்து 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. இதே பேட்டர்னில் உங்களுக்கு நடுவில் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 199 ரேஞ்ச். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் காம்பினேஷன் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இதுவுமே சூப்பரான மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு 199 மட்டும்தான். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற செயின் மாடல் பாருங்கள். நிறைய பேர் வந்து நான் ரீசெண்டாக வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஒரு பால் பேட்டர்னில் 24 இன்ச்சஸ் செயின் மாடல் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் 30 இன்ச்சஸில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்பெஷலாகவே அவங்களுக்கு எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 பீசஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். Ball pattern chain, golden balls இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம டாலர் செயின், எந்த கலர் டாலர் செயின்ஸ் வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா அழகாக இருக்கும்.
ப்ளெயினாக இல்லாமல் பால் பேட்டர்னில் இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. 30 இன்ச்சஸில் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பால் செயின் பேட்டர்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599. 30 inches model 599. சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். அது ரிஃப்ளெக்ஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக தெரியுது. ஸோ நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 599 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும்.